Hi friends, lining blouse வந்து எப்படி ஈஸியாக ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொக்கிப்பட்டி வந்து அடிச்சுக்கலாம். ஒரு பீஸை ஒரு சைடு மட்டும் மடிச்சுட்டு ஒரு தையல் போடுங்க. அடுத்தது வி பீஸில் அரை இன்ச் மட்டும் மடித்து தையல் போட்டுக்குங்க. இது வி பீஸ்க்காக வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது பட்டி வந்து எடுத்துக்கங்க. பட்டியில் மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே லைனிங்கை வச்சுட்டு கரெக்டாக அரை இன்ச் மட்டும் எடுங்க. பட்டி பேக் சைடு முடிஞ்சிருக்கு அப்படின்னா அடுத்த பீஸும் பேக் சைடு வர்ற மாதிரியே நீங்கள் வச்சு தையல் போடுங்க. அப்போ தான் பட்டி வந்து லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டும் ஒரே பக்கமாக வந்து வரும். அடுத்தது லைனிங் கிளாத்தை மட்டும் திருப்பிட்டு நம்ம லைனிங் கிளாத்தில் படுற மாதிரி ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. அப்புறம் லைனிங் கிளாத்தை உள் பக்கமாக திருப்பி விட்டு மேலே வந்து அரை இன்ச்சில் தையல் போடலாம், அப்படி இல்லைன்னா கால் இன்ச்சில் தையல் போடலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து தையல் போட்டுக்கலாம். இப்போ லைனிங்கை சுற்றியும் வந்து எட்ஜு தையல் வந்து போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்தது வந்து ஸ்லீவ் வந்து எடுத்துக்கோங்க. ஸ்லீவில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து கொடுத்து ஜாயின் பண்ணணும். அந்த கிளாத்து எக்ஸ்ட்ரா கொடுக்கக்கூடிய பீஸை அடிப்பக்கமாக வச்சுட்டு கால் இன்ச்சில் தையல் போட்டுக்குங்க. கிளாத்தை திருப்பிட்டு அந்த பிசுறு மேலேயே மறுபடியும் போட்ட தையல் மேலேயே ஒரு தையல் போடுங்க. அடுத்த பீஸில் மேல் பக்கமாக வந்து வைங்க. அதே மாதிரி கால் இன்ச் வந்து தையல் போட்டுக்குங்க. கிளாத்தை திருப்பிட்டு மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. ஸ்லீவை கரெக்டாக ரெண்டையும் ஈவனாக இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு நம்ம வந்து அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டையும் கரெக்டாக இருக்க மாதிரி அந்த சிசர் கட்லாம் கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி எடுத்துகிட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஆம்ஹோல் டெப்த் எதுவும் கொடுக்காம இருக்கீங்க அப்படின்னா அப்போ கிளாத்தை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் இன்ச் வந்து இறக்கம் கொடுத்து நீங்கள் வந்து ஆம்ஹோல் டெப்த் எடுக்கும்போது தான் கை கிட்ட சுருக்கம் வந்து இருக்காது. இப்போ மெயின் கிளாத் வந்து எடுத்துக்கங்க. மெயின் கிளாத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே லைனிங் இருக்க மாதிரி கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. நம்ம அந்த பிசுறு ஜாயின் பண்ணோம்ல அது வந்து மேல் பக்கமாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடித்து திருப்பும்போது அது அடிப்பக்கமாக போகும். இப்போ ஸ்லீவில் ஒரு ஸ்லீவ் ஜாயின் பண்ணிட்டோம். அடுத்த ஸ்லீவும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் வந்து இப்போ பேக் சைடு முடிச்சிருக்கீங்கன்னா பேக் சைடு ஆரம்பிங்க. ஃப்ரண்ட்டில் முடிச்சிருக்கீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஆரம்பிங்க. அப்போ தான் லெஃப்ட் சைடு ரைட் சைடு மாறாமல் கரெக்டாக இருக்கும். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச் மட்டும் தையல் வந்து போட்டுக்குங்க.
நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் அந்த ஸ்லீவை வந்து ரெண்டையும் ஒரே பக்கமாக வந்து தைச்சிறது. ஒரு பக்கமாக தைச்சிட்டா வேறு வழியே இல்லை, மறுபடியும் நீங்கள் பிரித்து தான் அடிக்க முடியும். லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் போட்டுட்டு லைனிங் கிளாத்தை அப்படியே உள் பக்கம் வந்து திருப்பிட்டு மறுபடியும் மேலே வந்து எட்ஜில் வந்து ஒரு தையல் போட்டுக்குங்க. மேலே தெரியக்கூடிய தையல் வந்து பார்த்திங்கன்னா குட்டி தையல் வச்சு போடும்போது பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அடுத்தது லைனிங்கை சுற்றியும் தையல் வந்து போட்டுங்க. சுருக்கம்லாம் இல்லாமல், அதாவது மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் கரெக்டாக ரெண்டும் ஒன்றா ஈவனாக ஒட்டி இருக்கிற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமா தையல் வந்து போடுங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா மெயின் கிளாத்து லைனிங் கிளாத்தும் வந்து சுருக்கம் இல்லாமல் வந்து உங்களால் பண்ண முடியும். அடுத்தது இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நெக் பீஸ் வந்து கிடையாது, அதனால் அடித்து திருப்பி தான் வந்து தைக்க போகிறோம். அதனால் மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே நான் வந்து லைனிங் வந்து வச்சுருக்கேன். நெக்கு வந்து அதிகமாக அகலமாக போகாத மாதிரி கரெக்டாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நெக்கை சுற்றியும் கரெக்டாக கால் இன்ச்சில் தையல் வந்து போட்டுக்கலாம். பிகினராக இருந்தால் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், பின் பண்ணிக்கிங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச்சு அல்லது ஒரு இன்ச் நம்ம தையலுக்கு எவ்வளோ விட்டுருக்கோமோ அந்த நேர் வந்து தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. அதே மாதிரி நெக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக சிசர் கட் வந்து போட்டுக்குங்க. ரவுண்டு நெக்கை திருப்பும் போது அந்த ஷேப் நல்லா வந்து வரும். உள் பக்கம் கை விட்டு இப்போ கிளாத்தை வந்து எல்லாமே திருப்பி விட்டாச்சு. அதை கரெக்டாக நீட்டாக எடுத்து விட்டுட்டு நல்லா ஒரு அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தையல் போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். நெக்கோட எஜ்ஜிலே வந்து ஒரு எஜ்ஜு தையல் வந்து போட்டுக்குங்க. இந்த தையல் நமக்கு வெளியில் தெரியும், அதனால் வந்து குட்டி தையலாக போட்டுக்குங்க. கீழேயும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எஜ்ஜு தையல் வந்து போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை இன்ச் அல்லது ஒரு இன்ச் கேப் விட்டு இன்னொரு தையலும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கிளாத்தை திருப்பிட்டு அந்த லைனிங் கிளாத் ஓரத்துலேயே தையல் வந்து போட்டுக்குங்க. எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து விட்டுருங்க. இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் தைக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு மணி நேரத்தில் ஒரு lining blouse வந்து ஈஸியாக ஸ்டிச்சிங் வந்து பண்ண முடியும். ஏன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தைக்கும்போது தான் உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வந்து இருக்காது. இடுப்பு அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டாக மடிச்சுட்டு நீங்கள் வந்து டாட்டுக்கு ஒரு இன்ச்சு சேர்த்து உங்களுடைய இடுப்பு அளவோடு சேர்த்து மார்க் பண்ணிக்கிங்க. அதை அப்படியே அந்த அளவோடு மடித்து விட்டு ஒரு நாலு இன்ச் ஹைட் இருக்க மாதிரி எடுத்து மார்க் பண்ணி டாட் வந்து போட்டுக்கலாம். இடுப்பெல்லாம் வந்து உங்களுக்கு லூஸ் ஆகுது, டைட்டாக இருக்குது, அதுக்கெல்லாம் என்ன ரீசன் அப்படின்னா இந்த டாட் பிடிக்கிறத வந்து கரெக்டாக அரை இன்ச்சில் வந்து பிடிங்க. அந்த மாதிரி பிடிக்கும்போது உங்களுக்கு கை தூக்கும் போதெல்லாம் வந்து அந்த சைடு தூக்குறது, இடுப்பு ஏறுறது, இந்த பிரச்சனை வந்து இருக்காது. அடுத்தது முன்பக்கம் வந்து எடுத்துக்கலாம். முன்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே லைனிங் வந்து வச்சுருக்கேன்.
நெக்கில் கரெக்டாக கால் இன்ச்சை மட்டும் தையல் போட்டுக்குங்க. இழுக்காமல் போடுங்க. கிராஸ் பீஸ் வந்து இழுத்தோம்னா நமக்கு வந்து அதிகமாக நெக்கு லூஸாக வாய்ப்பு இருக்குது. எக்ஸ்ட்ரா இருக்க மெயின் கிளாத்தை கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக சிசர் கட் வந்து போட்டுக்குங்க. அடுத்தது லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு இப்போவும் இழுக்காமல் தான் நீங்கள் தையல் போடணும். கொஞ்சம் இழுத்துட்டாலும் உங்களுக்கு நெக்கு வந்து அதிகமாக லூஸ் வர வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதனால் இழுக்காமல் தையல் போடுங்க. அடுத்தது லைனிங் கிளாத்தை உள் பக்கம் திருப்பி விட்டு மேலே எட்ஜில் வந்து தையல் போடணும். இதுவும் இழுக்காமல் தான் போடணும். ஏன்னா நெக்கு நீங்கள் தைக்கும்போது கண்டிப்பாக வந்து இழுக்காமல் தையல் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு நெக் லூஸ் வந்து இருக்காது. கரெக்டான கட்டிங்கை பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங் பண்ணும்போது தப்பு பண்ணிடுவாங்க. அப்போ என்னாகும், நெக்கு வந்து அதிகமாக லூஸ் வந்து வந்துடும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், அந்த லைனிங்குடைய ஓரத்துலேயே வந்து ஓர தையல் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துடலாம். மெயின் கிளாத்து lining cloth ஒன்றா வச்சு அட்டாச் பண்ணும்போது ரொம்ப அதெல்லாம் சிரமப்படவே தேவையில்லை. ரொம்ப பின் போட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நீங்கள் அப்படியே வச்சுட்டு நீங்கள் தைக்க தைக்க உங்களுக்கு அது வந்து நல்லா பழக்கமாயிரும். அதனால் வந்து ரொம்ப புதுசாக தைக்கிறீங்கன்னா பின் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா பின் இல்லாமல் தைச்சி பழகுங்க. அதுதான் ரொம்ப நல்லது. சுருக்கத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த டாட் கிட்டலாம் கரெக்டாக வந்து சிசர் கட் வந்து பண்ணிக்கங்க. இப்போ ரெண்டு சிசர் கட் இருக்குல்ல, அதை ஈவன் பண்ணி கரெக்டாக வந்து மடிச்சுட்டு ஒரு மூணு இன்ச்சு ஹைட் இருக்க மாதிரி வந்து மார்க் பண்ணி நேராக வந்து டாட் போட்டு அந்த தையல் அப்படியே நான் கீழே கொண்டு வந்துட்டேன். அடுத்த பீஸ்க்கும் அதே மாதிரி டாட் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது ரெண்டாவது டாட், ரெண்டு பீஸையும் பட்டன் பீஸ் கிட்ட ஈவனாக மடிச்சுட்டு ஒரு ரெண்டரை இன்ச் ரெண்டே முக்கால் இன்ச் இருக்க மாதிரி எடுத்து கால் இன்ச்சில் மட்டும் பிடிங்க. அது அதிகமாக வந்து பிடிக்கக்கூடாது பட்டன் சைடு பீஸ் பகுதி பக்கம். அடுத்தது சென்டர் டாட் நேர் எடுத்து நான் வந்து ஆம்ஹோல் டாட் வந்து போடுறேன். ஆம்ஹோல் டாட் ஒரு அரை இன்ச்சில் நீங்கள் வந்து எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு ஒரு நாலு நாலரை இன்ச் இருக்க மாதிரி நீங்கள் வந்து மார்க் பண்ணி நேராக தையல் போட்டுக்கலாம். அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை நான் என்ன பண்ணுறேன், அப்படியே உள் பக்கமாக தள்ளி விட்டுட்டு ஒரு தையல் வந்து போட்டுக்கிறேன். அப்படி இல்லைன்னா அதை நம்ம கட் பண்ணியும் விட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நூல் எதுவும் நமக்கு வெளியில் தெரியா தெரியாத மாதிரி நான் வந்து தையல் கொண்டு போய் அப்படியே வெளியில் வந்து எடுத்திருக்கேன். அடுத்தது பட்டி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். லைட்டாக பட்டியில் கால் இன்ச்சு அந்த ஷார்ப்பாக இருக்க பீஸை மட்டும் வெளியில் இழுத்து வச்சுட்டு பட்டியை வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. அரை இன்ச் அளவுக்கு தையல் போடுங்க. அப்போ தான் சைடு ஜாயின் பண்ணும்போது அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து இருக்காது. அடுத்த பீஸில் பட்டியை மேலே வைக்கும்போது ரைட் சைடு அதே மாதிரி ஒரு கால் இன்ச் அந்த ஷார்ப்பாக இருக்க பகுதியை வெளியில் வைக்கும்போது தான் பட்டன் பீஸ் நீங்கள் வந்து அடிக்கும்போது உங்களுக்கு பட்டன் பீஸ் வந்து கோணையாக போகாமல் வளைவாக இல்லாமல் நேராக இருக்கும். அதுக்கு மெயின் ரீசன் இந்த பட்டியை வந்து நீங்கள் கரெக்டாக ஜாயின் பண்ணணும். இப்போ அடுத்தது பட்டன் பீஸ் வந்து வச்சுக்கலாம். லெஃப்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஹூக்கு பட்டி வச்சுக்கிறேன். ஒரு அரை இன்ச் வெளியில் விட்டுட்டு கரெக்டாக கால் இன்ச்சில் நேராக தையல் வந்து போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே மடித்து விட்டுறலாம்.
கிளாத்தை திருப்பிட்டு அதே மாதிரி மறுபடியும் லைனிங் கிளாத் மேலே படுற மாதிரி மேலே டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை உள்பக்கம் மடிச்சுட்டு அதை மறுபடியும் நல்லா உள்பக்கம் மடித்து இழுக்காமல் தையல் போடுங்க. இந்த பீஸை இழுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கொக்கி பீஸ் வந்து பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸை விட நீங்கள் தைக்கிற ப்ளவுஸ் அரை இன்ச் ஒரு இன்ச் அதிகமாக வாய்ப்பு அதிகமாக இருக்கிறனால இழுக்காமல் தையல் போடுங்க. ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து we piece வச்சுக்கிறேன். அதே மாதிரி அரை இன்ச்சை விட்டுட்டு கால் இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கலாம். மேலே எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை அப்படியே மடித்து விட்டு தையல் போட்டுக்குங்க. லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் போடுங்க. இப்போ இதையும் அப்படியே பார்த்திங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை உள்பக்கம் மடிச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம போட்ட அந்த தையல் மறையிற மாதிரி அந்த பீஸை கரெக்டாக மடித்து வச்சுட்டு சென்டரில் ஒரு தையலை போட்டுட்டு அதுக்கப்புறமா வி வந்து நீங்கள் போடுங்க. ஐ கட்டுறதுனாலும் கட்டுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது அதிகம் ஓப்பன் ஆகாது. நம்ம துணியை வந்து அந்த we piece அடிக்கும்போது உங்களுக்கு ஸ்லிப் ஆகாமல் இருக்கும், பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அதனால் சென்டர் தையல் போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க வீக்கி. இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம், நம்ம வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பேக் சைடு மேலே நம்ம ஃப்ரண்ட் பீஸை வந்து நல்ல பக்கம் நல்ல பக்கம் ஒன்றா இருக்க மாதிரி வச்சுட்டு ஷோல்டரில் கரெக்டாக அரை இன்ச் தையல் போடணும். அப்போ தான் அப் அண்ட் டவுன் பிரச்சனை நமக்கு வந்து வராது. எங்கெங்கே அப் அண்ட் டவுன் பிரச்சனைலாம் வரும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிகிட்டே இருக்கேன். அதை நீங்கள் கவனித்து பண்ணிங்கன்னா அப் அண்ட் டவுன் பிரச்சனை இல்லாமல் நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து ஜாயின் பண்ண முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணுறேன். சென்டரில் இருந்து செக் பண்ணிவிட்டு நான் வந்து ஆம்ஹோல் சைடு இருந்து தையல் போட்டுக்கிறேன். ஒரு சிலர் அந்த சென்டர்லேருந்தே செக் பண்ணிட்டு சென்டர்லேருந்தே தையல் போடுவாங்க, ஒன்றும் தப்பு இல்லை, அப்படியும் போட்டுக்கலாம். இதில் கரெக்டாக நம்ம வந்து கால் இன்ச் ஒரு பாயிண்ட் இருக்க மாதிரி ஸ்லீவை வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து ஷோல்டர் கரெக்டான ரெடி அளவு வந்து வரும். தையலுக்கு எங்கெல்லாம் விட்டுருக்கோமோ அங்கெல்லாம் கரெக்டாக அந்த தையலை நம்ம பிடிக்கும்போது தான் நமக்கு வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டில் அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவுப்படியே நீங்கள் தைக்கிற ப்ளவுஸும் இருக்கும். ஸ்லீவ் நீங்கள் ஒரு தையல் வந்து போட்டு ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் அதே தையல் மேலேயே மறுபடியும் இன்னொரு தையல் போடுங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு நமக்கு நீட்டான ஃபினிஷிங் வந்து இருக்கும். இப்போ ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணி முடிச்சாச்சு. அது அடுத்தது பட்டி அளவு வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இடுப்பு சுற்றளவு வி பீஸில் வி பீஸை விட்டுட்டு பட்டி அளவு வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது கிளாத்தை உள்பக்கம் திருப்பிட்டு ஸ்லீவ் ரவுண்டு மார்க் பண்ணிவிட்டு ஆம்ஹோல் ரவுண்டுகிட்ட சிசர் கட் இருக்குது. ஆல்ரெடி கீழே வந்து இடுப்பு சுற்றளவு பட்டி சுற்றளவுலாம் மார்க் பண்ணியிருக்கோம். அதை நேர் பண்ணி சைடில் ப்ளஸ் மாதிரி வர்ற மாதிரி அதை கையில் நல்லா இழுத்து பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து தையல் போட்டுக்குங்க. கீழே நமக்கு அந்த நேர் தையல் வர்ற மாதிரி நமக்கு பட்டன் பீஸ், அதாவது பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா பேக் இடுப்பு அளவும் பட்டி அளவும் கரெக்டாக ஈவன் பண்ணி கரெக்டாக நேர் பண்ணிக்கிங்க. ஒருவேளை உங்களுக்கு எதுவும் பத்தில் லைட்டாக அப் அண்ட் டவுன் வருதுனாலும் லைட்டாக இழுத்து பிடிச்சி அதை வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. அடுத்த சைடும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் ரவுண்டும் ஆம் ஹோல் ரவுண்டெல்லாம் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழே இடுப்பு சுற்றளவு பட்டி சுற்றளவு அதை ரெண்டையும் நேர் பண்ணி வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேக் ஸ்டிச் போட்டுருங்க. கொஞ்சம் தையல் போட்டதுக்கப்புறம் நேராக நான் எனக்கு வந்து கரெக்டாக மேட்ச் ஆகுது, அதனால் வந்து ப்ளஸ் மாதிரியும் கரெக்டாக வரும். அதே மாதிரி சைடில் அப் அண்ட் டவுனும் வராது. அப் அண்ட் டவுன் வருது அப்படின்னா நீங்கள் எங்கெங்கே தையல் போடணுமோ அதை கரெக்டாக வந்து தையல் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.